நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா என்ன விலை, அதில் பன்னெண்டு கிலோ வெளிமாநில கடலையை செக்கில் போட்டு ஆட்டினோம்னா எவ்வளோ எண்ணெய் வருதுன்னு சொல்லி இன்றைக்கி அளவு பார்த்துடலாம். ப்ளஸ் ஒரு விலை கணக்கு பார்த்துடலாங்க. இப்போ அதுக்காக பன்னெண்டு கிலோ நிலக்கடலை எடுத்திருக்கோம், வெளி மாநில நிலக்கடலைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வெளி மாநில நிலக்கடலை, இது வந்து ஒரு பன்னெண்டு கிலோ எடுத்திருக்கோம். இப்போது இந்த டப்போட வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு நூறு, நிலக்கடலை எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோங்க. இப்போ வந்து இதை ஆட்டி எவ்வளோ எண்ணெய் வருது, என்ன விலை ஒர்க் அவுட் ஆகுது, இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன விலைக்கு செக்கு எண்ணெய் வந்து உற்பத்தி பண்ண முடியும்னு சொல்லி ஒரு விலை கணக்கு பார்த்துடலாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில கடலை வந்து முழுசாக ஆட்டுறதில்ல, நாட்டுக்கடலையும் வெளி மாநில கடலையும் ஆட்டுறோம். இது ஒரு விலை கணக்குக்கான பதிவு தாங்க. பெரும்பாலான செக்கு எண்ணெய்க்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில கடலையை யூஸ் பண்ணி தான் எண்ணெய் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாம் வந்து என்னென்னா விலை கணக்குக்காக மட்டும்தான் இந்த பதிவு போடுறோங்க. என்ன விலை ஒர்க் அவுட் ஆகும் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு அப்படின்னு சொல்லி நேரில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவுங்க. முதல்ல கடலையை போட்டோம், அப்புறம் பன்னெண்டு கிலோ கடலைங்க, ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனா உங்களுக்கு புண்ணாக்காய் எண்ணெய் இறக்க ஆரம்பிச்சிருங்க. பன்னெண்டு கிலோ கடலைக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. வெளிமாநில கடலை வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சதவீதம் வந்து அதிகமாக இருக்குங்க. நம்ம நாட்டு கடலையை விட நல்லாவே ஒரு மூணுலேருந்து நாலு சதவீதம் அதிகமாக இருக்குங்க. வெளிமாநில கடலை நாட்டு கடலையை விட விலையும் குறைவு, எண்ணெயோட உற்பத்தி அதிகங்க. இப்போ ஒரு கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாலேருந்து தொண்ணூறுரூவா தான் விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. இப்போ இதுவே இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு எண்பத்தாறு தான் இருந்துச்சுங்க. இப்போ வந்து கடலை விலை ஒரு பதினோரு ரூபாய் ஏறி தொண்ணூத்தாறு ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவு என்ன வரும்னு நம்ம பார்த்துடலாங்க. எதனால் எக்ஸ்ட்ரா செலவு வருது, என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துடலாங்க. தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு கடலை வாங்கினோம்னா அது எப்படி வந்து எக்ஸ்ட்ரா செலவு என்னென்ன இருக்குது, அதில் உற்பத்தி பண்ணால் என்ன அவுட்புட் வரும், விலை கணக்கு என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. இப்போ உங்களுக்கு எதுக்காக பதிவு பண்ணுறோம்னா, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அளவில் இந்த நல்ல உணவுப் பொருளுக்கான விழிப்புணர்ச்சி வந்து அதிகமாக இருக்குங்க. அந்த விழிப்புணர்ச்சி அதிகமாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விழிப்புணர்ச்சி இருந்தாலுமே இதை நான் ஏன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் குறைவான விலைக்கு மோசமான எண்ணெயை வாங்கி உடல் நலத்தை கெடுத்துட்டு இருக்காங்க. அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நேரலையில் தொடர்ந்து எங்கள் பதிவுகளை வந்து உற்பத்திக்கான பதிவுகளை போட்டே இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் என்னென்ன வேலை செய்யறோம்னு சொல்லி நாங்கள் பதிவு போகிற மூலியமா எல்லா செக்கு எண்ணெய்க்காரர்களும் பெரும்பாலும் இந்த மாதிரி தான் உற்பத்தி பண்ணிட்டு இருப்பாங்க. என்னங்க இயந்திரம் மட்டும் மாறுபடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அஞ்சு ஹெச்பியில் ஓடுற ரோட்டரி மிஷினுங்க. இதுவே மரச்செக்கு, கல்லு செக்கு, எக்ஸ்ப்ளோர் இந்த மாதிரி ப பல விதத்தில் வந்து இருக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்க அப்புறம் என்ன ஆகும்னா இந்த கடலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு ஆகுங்க. புண்ணாக்கு ஆகும்போது அந்த அந்த புண்ணாக்கு வந்து தண்ணியும் புண்ணாக்கும் நின்றுக்கும், எண்ணெய் மட்டும் வெளியேறிடுங்க. இதுதான் இந்த கடலெண்ணெயோட உற்பத்தி முறைங்க.
புண்ணாக்கு ஆன உடனே பாருங்க எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சு பாருங்க. கீழே கீழே வந்து எண்ணெய் முதல்ல வரும்போது அப்படியே பால் மாதிரி வருங்க. அதனாலதான் நேச்சுரல் ஃபில்டரிங் ஃபில்டர் பண்றதுங்க. இப்போ எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கீழே இறங்கி பார்க்கலாங்க. இப்போ வந்து பாருங்க, இது அப்படியே என்ன ஆகும்னா போக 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 இந்த கடலையெல்லாம் உடஞ்சு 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 புண்ணாக்கா கட்டி கட்டியா மாறுங்க. கட்டியா மாறுச்சுன்னா அது ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா புண்ணாக்காயிருங்க. எண்ணெயெல்லாம் வெளியேறிடுங்க. அந்த எண்ணெயை தெளிய வச்சோம்னா சுத்தமான கல்லெண்ணெய் நமக்கு ஒரு பத்துல இருந்து பாஞ்சு நாளா கிடைக்குங்க. வாங்க நம்ம போய் எண்ணெய் இறங்குறத பார்க்கலாம். முதல்ல வரும்போது அந்த பால் மாதிரி வருங்க. பாருங்க, முதல்ல வரும்போது எப்படி வருதுன்னு பாருங்க. அப்படியே பால் மாதிரி கெட்டியா வருங்க. இதெல்லாம் தான் நம்ம ட்ரம்ல ஊத்தி ஃபில்டர் பண்ண வேண்டிய வேலைங்க. பாருங்க, இப்ப நீங்க பாக்குறது வெளி மாநில நிலக்கடலை. இது வந்து பாத்தீங்கன்னா சந்தை விலை தொண்ணூத்தாறு ரூபா. இதை வந்து காய வைக்கும் போது என்ன ரேட் வரும்னு நான் சொல்றேங்க, உங்களுக்கு பதிவு பண்றேன். இன்னைக்கு ஃபுல்லா வெளி மாநில கடலை ஆட்டினா இரும்பு செக்குல அஞ்சு ஹெச்பி மோட்டர்ல என்ன உற்பத்தி செலவாகுதுன்னு பாத்துடலாங்க. அதனால இந்த பதிவை வந்து ஒரு விலை கணக்கு தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சா நீங்க பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடல் எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்கிது, நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கிது, நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது, நல்லெண்ணெய் வந்து இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொல்லி செக்கு எண்ணெய் நண்பர்கள்லாம் நாங்க டிஸ்கஸ் பண்ற விஷயமே, எங்க நம்ம சுத்தமான பொருளை இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு கல்லெண்ணெய் விற்கிறோம், ஆனா வாடிக்கையாளர் நூத்தி எழுபது ரூபாய்க்கு வெளியே கொடுக்குறாங்கிறாங்க, எப்படி சாத்தியம்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய செக்கு எண்ணெய்க்காரர்கள் நாங்க பேசிட்டு இருக்கோம். வாடிக்கையாளர் வந்து இன்னைக்கு ஒரு பத்து சதவீத வாடிக்கையாளர் வந்து விலையை பார்க்காம தரத்தை பார்த்து நீங்க வந்து நல்ல பொருளை வாங்கிட்டு இருக்கீங்க. ஓகே, இவங்க கிட்ட வாங்கினது கரெக்டா இருக்கும், இந்த ரேட் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா விலையை வச்சு ஒரு தவறான பொருளை வாங்கிடுறீங்க. அதுக்காக தான் தொடர்ந்து Snegithi Foodsல நேரடியா உற்பத்தி பதிவுல போட்டிருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து ஆட்டின உடனே உங்களுக்கு விற்பனை பண்ண முடியாதுங்க. ஆட்டி நம்ம ட்ரம்ல ஊத்தி வச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் நம்ம விற்பனை பண்ண முடியும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் என்ன மாதிரி வரும். இப்ப பாருங்க எப்படி வந்து பாருங்க, எவ்வளோ எவ்வளோ எண்ணெய் வந்து எவ்வளோ கெட்டியா அந்த கடலையோட அந்த கடலையோட மாவோட கலந்து வருங்க. அப்ப இதெல்லாம் ஃபில்டர் ஆகணுங்க. இதெல்லாம் ஃபில்டர் ஆகி கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலா பத்துல இருந்து பாஞ்சு நாள் ஆகும். ஏன்னா நம்ம ஃபில்டர் போட்டு ஃபில்டர் பண்ணா சத்துக்கள்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனாலதான் நம்ம இயற்கையான முறையில ஃபில்டர் போடுறோம். இப்ப கடலை எண்ணெய் வந்து பன்னெண்டு கிலோ போட்டிருக்கோம். இந்த பன்னெண்டு கிலோ எண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்கு. இது முடிச்ச உடனே என்ன விலை ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி நம்ம பாத்துடலாங்க. பாருங்க, எண்ணெய் இறங்க இறங்க புண்ணாக்கு வந்து உள்ளுக்குள்ள கெட்டியாகுங்க. அதையும் பாத்துடலாங்க. பாருங்க, முதல் முதல்ல இருந்ததுக்கும் இப்ப என்ன ஆகுது பாருங்க. இது போக போக என்ன ஆகும்னா எண்ணெய் ஃபுல்லா வெளியே வந்துடும். கெட்டியா கெட்டியா புண்ணாக்கு குறைஞ்சு கட்டி கட்டியா கட்டி கட்டியா புண்ணாக்கா வந்துருங்க. அதை நீங்க நீங்க வீடியோ முடியறக்குள்ள இதை நீங்க பாத்துடலாங்க. இன்னொன்னுங்க, இந்த இரும்பு செக்குல என்ன விஷயம்னா, சில மரச்செக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இரும்பு செக்கு மாதிரி ஆயிருச்சுங்க. எப்படின்னா ஆட்ட ஆட்ட எண்ணெய் வந்துடுது. முதல்ல மரச்செக்கு எப்படி இருக்கும்னா ஆட்டினா கடைசியில வந்து கீழே ஒரு ஒரு ஓட்டமா இருக்குங்க. அந்த ஓட்டையில குத்தி புடுங்கி விட்டாதான் எண்ணெய் வருங்க. அப்ப என்னன்னா எண்ணெய் உற்பத்தி ஆகி முடிக்கிற வரைக்கும் அதுலயே தான் சுத்திட்டு இருக்கும். அப்ப சூடா இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இரும்பு செக்கில் ஆட்டும் போது எண்ணெய் உற்பத்தியாக உற்பத்தியாக வெளியே போயிருங்க. உற்பத்தியாக உற்பத்தியாக வெளியே போயிடுச்சுன்னா சூடாக இருக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த சூடாகிறது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா கோல்டு ப்ரெஸ்ஸா என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது டிகிரிங்கிறாங்க. அப்போ நமக்கு என்னன்னா நமக்கு இந்த ஸ்லோ ஸ்பீட் மிஷின் ஆட்டும் போது ஐம்பது டிகிரிக்குள்ளே தான் வருதுங்க. அதை நாங்கள் நிறைய வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் தொடர்ந்து வந்து பதிவு பண்ணிட்டே இருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் இறங்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அந்த விலை விலை கணக்குக்கு வந்து எதனால விலை கணக்கு தொண்ணூத்தாறு ரூபா வந்து விலை ஏறுதுன்னு சொல்றேங்க. நம்ம வாங்கும்போது தொண்ணூத்தாறு ரூபா. அதுக்கப்புறம் என்ன பண்றோம்னா நம்ம அந்த பருப்பை வந்து காய வைக்கிறோம். நம்ம சோலார் ட்ரையர்ல காய வைக்கிறோம். ப்ளஸ் அந்த சாக்கடையெல்லாம் இருக்குல்லங்க ஜீவா, அந்த சாக்கடை வச்சு காட்டிடலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாக்கோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறான்னு பார்த்துடலாங்க. இப்போ நம்ம ஒரு கடலை வாங்குறோம்னா சாக்கடை ஒரு அறுநூறு கிராம் வருதுன்னா அந்த சாக்கடையோட கொடுக்க மாட்டாங்க. சாக்கடையோட சேர்த்தி தான் ஐம்பது கிலோ கொடுக்குறாங்க. ஸ்கேல் எடுத்து இங்கே வச்சிருங்க. இப்போ நம்ம வந்து எதனால் அந்த அந்த விலைகள் வந்து எப்படி நாங்கள் ஃபைனலாக ஒரு ஃபைனலாக ஆட்டுற கண்டிஷனுக்கு என்ன விலை வருதுன்னு நாங்கள் இப்போ காட்டுறேங்க. ஒரு கடலை வந்து இன்றைக்கி நான் தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு பில் காட்டுறேங்க. அதுக்கு வந்து நான் பில் காட்டுறேன். இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கடலை மூட்டை வந்து வெயிட் பார்த்துடலாங்க. ஜியோ பிடிச்சி பிடிச்சி வைங்க, வச்சிருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாற்பத்தொம்போது தொள்ளாயிரம் தான் வந்திருக்குங்க. ஐம்பது கூட வரலைங்க. இது வந்து இப்போ ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. மூட்டையோட சேர்த்து இவ்வளோதான் வெயிட் வந்திருக்குங்க. நான் அவங்க வந்து ஐம்பது கிலோ கொடுத்தாங்க, ஆனால் நாற்பத்தொம்போது தொள்ளாயிரம் தான் இருக்குங்க. அப்போ என்னன்னா சாக்கோட சேர்த்தி தான் இந்த வெயிட்டுங்க. இப்போ சாக்கடை சாக்கடை எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாங்க. எ எப்படின்னா நாங்கள் ஒரு உற்பத்தியாளர் தான் வாங்கும்போது எங்களுக்கு வந்து ஐம்பது கிலோ மூட்டைன்னா ஐம்பது கிலோ தான் கொடுப்பாங்க. சாக்கடையில கழிக்கிறது இல்லைங்க. அப்போ அந்த சாக்கடையில காசு சேர்ந்து தான் வருங்க. அதுக்காக தான் சொல்கிறேங்க. சாக்கடை மட்டும் வைங்க. இப்போ சாக்கடையை பாருங்க. இப்போ சாக்கடையை பாருங்க. சாக்கடை ஐநூற்றி இருபது கிராம் வருது இல்லைங்க. இந்த ஐநூறு கிராம்னு வச்சுக்கோங்க. ஐநூறு கிராம் வந்து கொடுக்க மாட்டாங்க எக்ஸ்ட்ராவா. ஒரு ஒரு முப்பது மூட்டை நாற்பது மூட்டை வாங்குறோம்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அரை கிலோ நம்ம சாக்கு போயிருங்க. அப்போ என்னன்னா ஒரு ஒரு இருபது மூட்டை வாங்கினோம்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோலேருந்து பத்து கிலோலேருந்து பன்னெண்டு கிலோ சாக்கடை வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா ஆயிரம் கிலோ வாங்கினா பன்னெண்டு கிலோ போச்சுங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இந்த வாங்குற கடலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாய்ச்சரோட இருக்கும். மாய்ச்சர் வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்க. அந்த மாய்ச்சரோட ஆட்டினோம்னா எண்ணெயோட குவாலிட்டி நல்லா வராது. அதுக்காக என்ன பண்ணுவோம்னா நம்ம ட்ரையருக்குள்ளே வந்து நம்ம சோலார் ட்ரையருக்குள்ளே அந்த கடலை பருப்பை காய போடுவாங்க. காய போட்டோம்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு காயணுங்க. பாருங்க, இப்போ இந்த காஞ்ச கடலையோட நிறத்தை பாருங்க. காஞ்ச கடலையோட நிறம் வந்து பாருங்க அப்படியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு பாருங்க. இதே காயாத கடலை இருந்தால் பச்சையாக இருக்கும். அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, இந்த அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் மாய்ச்சர் குறையும் போது ஆயிரம் கிலோவுக்கு மினிமமாக மினிமமாக இப்போ இப்போ நல்லா சூடாக இருக்குதுங்க. கடலைப்பருப்பு நல்லா சூடாக இருக்குதுங்க. கா நேற்றுருந்து வெயிலில் காஞ்சிட்டு இருக்கு. அப்போ மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ குறையுங்களா. அப்போ ஆயிரம் கிலோ வாங்கினோம்னா சாக்கடை ஒரு பத்து கிலோ போச்சு. இது மாய்ச்சர் போச்சுன்னா எனக்கு ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு எடுப்பேங்க. ஒரு ஆயிரம் கிலோ வாங்கினேன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோ ப்ரொடக்ஷன் எடுப்பேன். அப்போது ஆயிரம் கிலோக்கு இன்றைக்கி விலை தொண்ணூத்தாறாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. தொண்ணூத்தாறாயிரம் ரூபா டிவைட் பை தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோங்க. இது போட்டிங்கன்னா நான் எனக்கு எண்ணெய் ஆட்டுறதுக்கு அங்கே வந்திருக்கான கணக்குங்க. பன்னெண்டு கிலோ இன்ட்டு அது என்ன ரேட்டுன்னு இப்போ பார்த்துடலாங்க. கால்குலேட்டர் கையில் இல்லை, நீங்களே கணக்கும் கூட போட்டுக்கலாங்க. தொண்ணூத்தாறாயிரம் ரூபா டி தொண்ணூத்தாறாயிரம் ரூபா டிவைட் பை தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோங்க. இதுதான் வந்து இன்னைக்கு கடலையோட வெளி மாநில கடலையோட எங்களுக்கு உற்பத்திக்கு வரும்போது விலைங்க, வர்ற விலைங்க. இப்போ கால்குலேட்டர் எடுத்து இப்போ அதையும் போட்டுடலாங்க. எண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்கு. இதை ஆட்டி முடிச்ச உடனே சும்மா ஒரு பத்து நிமிஷத்துல முடிஞ்சிருங்க. இதை ஆட்டி முடிச்ச உடனே விலை கணக்கு பார்த்துடலாம். வெளி மாநில கடலை இன்னைக்கு இருபத்தெட்டு பதினொன்று நினைக்கிறேங்க. இன்னைக்கு தேதியில உற்பத்தி பண்ணா எங்களுக்கு என்ன உற்பத்தி காஸ்ட் ஆகுது? இது இது வந்து பார்த்தீங்கன்னா செக்குக்கு செக்குக்கு மாறுபடும், கடலப்பருப்பு கடலப்பருப்பு மாறு வரும். அதனால ஒரே மாதிரி எல்லா உற்பத்தியாளருக்கும் இருக்காதுங்க. இப்போ என்னன்னாங்க நம்ம வந்து பார்த்துடலாங்க. தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய்ங்க. தொண்ணூத்தாறாயிரம் ரூபா டிவைட் பை தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோ. தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோ போட்டோம்னா நூற்றி ஒரு ரூபா ஒர்க் அவுட் ஆகுதுங்க. ஒரு கிலோ கடலப்பருப்பு நான் உற்பத்திக்கு போகும்போது என்னோட டேஸ்ட்டுக்கு என்னோட குவாலிட்டிக்கு நான் பண்ணணும்னா நூற்றி ஒரு ரூபா வருதுங்க. இப்போ நம்ம ஆயில் எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா ஒரு விலை கணக்கு போட்டுடலாங்க. ஒரு கேஜி ஒரு லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழைய பழைய ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எண்ணெய் கொடுத்துருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்ங்க. நாங்கள் எப்பவுமே நாட்டுக்கடலை பாதி வெளி மாநில கடலை பாதி பாதி தான் போட்டு ஆட்டுறோங்க. எதனாலன்னா நாங்கள் நாட்டுக்கடலை தான் நாட்டுக்கடலை தான் முழுசாக போட்டு ஆட்டிட்டு இருந்தோங்க. நாட்டுக்கடலையோட விளைச்சல் குறைவாக இருக்கனால எங்கள் எங்கள் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கோபி, நம்பியூர், புளியம்பட்டிங்க, சத்தியமங்கலம் இந்த பகுதியில் நாட்டுக்கடலையோட விளைச்சல் கம்மியாக இருக்கனால வரத்து சரியில்லைங்க. அதாவது சரியாக விளையிறதில்ல, மழை பெய்யறதில்ல. அதனால மாவரிங்க மானாவரிங்கனால சரியாக விளைச்சல் இல்லாதனால நாங்கள் வந்து நாட்டுக்கடலை பாதி வெளி மாநில கடலை பாதி ஆட்டுறோங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்குற விலை கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் பயன்படுத்துகிற வெளி மாநில நிலக்கடலை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இதை ஆட்டி முடிஞ்சோன்னா நம்ம வெயிட் பார்த்தோம்னா தெரிஞ்சிருங்க. நீங்கள் அதாவது நாட்டுக்கடலையா வெளி மாநில கடலையாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. பாருங்க, எல்லா எண்ணெயெல்லாம் வெளியே போயிருச்சு, புண்ணாக்கு ஆயிடுச்சுங்க. இதுதான் நான் சொல்கிற கண்டிஷனுங்க. புண்ணாக்கு ஆகும்போது இதோட இந்த ஆட்டிட்டு இருந்த அளவு வந்து கம்மியாயிருச்சு பார்த்தீங்களா. இதுதான் இந்த செக்கெண்ணெய் உற்பத்தியில் இருக்கிற விஷயங்க. அந்த கடலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து எண்ணெய் ஆகுங்க. மிச்சம் இருக்கிறது புண்ணாக்குங்க. இப்போ இந்த புண்ணாக்கை வெயிட் போட்டோம்னா புண்ணாக்கு வெயிட் எச்சா வரும். ஏன்னு கேட்டாங்கன்னா தண்ணி எடுக்கணும், தண்ணி இருக்கணும், தண்ணி ஊற்றணும்லங்க. அதனால இப்போ போட்டோம்னா ஒரு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ என்ன தண்ணி ஊற்றுறோமோ அந்த தண்ணியோட வெயிட் அந்த புண்ணாக்கில் நிற்குங்க. எண்ணெய் மட்டும்தான் பியூரா வெளியேறுங்க. அந்த எண்ணெய் வித்து கொடுக்குற எண்ணெய் வெளியேற்றதே தண்ணி தாங்க. இதுதான் அந்த கான்செப்ட்டுங்க. எண்ணெய் ஆட்டுறதோட கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா செக்கியோட கான்செப்ட் இவ்வளோதாங்க. இன்னொன்னுங்க, நாங்கள் இவ்வளோ பெரிய யூனிட்ல நேச்சுரல் ஃபில்டரிங்ல பண்ணுறோம். டெய்லி ஒரு நூறு லிட்டர் ப்ரொடக்ஷன் பண்ணுறோங்க. நூறு லிட்டர் ப்ரொடக்ஷனுக்கு நாங்கள் வச்சிருக்க யூனிட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அப்போ நீங்கள் லட்ச லட்சமா லட்ச ஒரு லட்சம் லிட்டர், ரெண்டு லட்சம் லிட்டர், அஞ்சு லட்சம் லிட்டர்னு விற்க விற்பனை பண்ணுறாங்களேங்க. அதுக்கு எவ்வளோ இடம் வேணும்னு யோசிச்சு பாருங்க. எங்கள் இடம் எல்லாமே ஃபுல்லாகி தான் இருக்குங்க. எங்கள் இடம் எல்லாமே ஃபுல்லாகி தான் இருக்குது. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு நல்ல பொருளை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் பண்ணணும்னா நமக்கு என்ன சைஸில் பில்டிங் வேணும், இப்போ எங்கள் எங்கள் யூனிட் சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் லிட்டர் நாங்கள் உற்பத்தி பண்ணலாங்க. அதே மாதிரி ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் சோலார் ட்ரையருங்க. சோலார் ட்ரையர் இருந்துச்சுன்னா இப்போ பாருங்க கிளைமேட் மோடமாக இருக்குது, காலையிலேருந்து வெயிலாக இருந்துச்சு, மழை பெஞ்சாலும் நம்ம எண்ணெய் வித்துக்கெல்லாம் தரமாக காய வைக்கலாங்க. மழை துளி விழுகாது, நம்ம போய் எடுக்க வேண்டியதில்லை, அவசரப்பட வேண்டியதில்லை. ட்ரையர் இருக்கிறனால நமக்கு இதெல்லாம் பெனிஃபிட்டுங்க. அப்போ வந்து என்னென்னா ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரம் லிட்டர் என்ன பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வேணும், ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ட்ரையர் வேணுங்க. அப்போ நீங்கள் நீங்கள் வாங்குற எண்ணெய் எவ்வளோ பெரிய நிறுவனத்திலிருந்து வாங்குறீங்க, அந்த நிறுவனத்தில் இந்த மாதிரி உற்பத்தியெல்லாம் காட்டுவாங்களா? எண்ணெயை மட்டும் ஃபில்டர் பண்ணி காட்டுவாங்க. யாருமே உற்பத்தி காட்ட மாட்டாங்க, கடலையை காட்ட மாட்டாங்க, எள்ளை காட்ட மாட்டாங்க, தேங்காய் காட்ட மாட்டாங்க. இன்னைக்கு எந்த செக்கில் போனாலும் நீங்கள் நேரடியாக கடலையோ எள்ளோ தேங்காயோ பார்த்து வாங்கி ஆட்டிக்கலாங்க. மார்க்கெட் ரேட்டுக்கு வாங்கி ஆட்டிக்கலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா காஞ்ச கடலை, இந்த காஞ்ச கடலை இன்னைக்கு காய வச்ச ரேட்டு நூற்றி ஒரு ரூபா. நீங்கள் போய் ஆட்டை கேட்டிங்கன்னா ஒரு நாலு ரூபா லாபம் வச்சு நூற்றி அஞ்சு ரூபா ப்ளஸ் ஆட்டுக்கூலியோட நீங்களே ஆட்டி வாங்கிக்கலாம். எல்லா செக்குலையும் நீங்கள் வந்து ஆட்டி கொடுப்பாங்க. அதனால அப்போ உங்களுக்கு விலை ஒர்க் அவுட் தெரிஞ்சிருப்பாளுங்க. நீங்களே போய் கடலையோ எல்லோ தேங்காயோ வாங்கி ஆட்டினீங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா விலை விலை கணக்கு தெரிஞ்சிடும். விலை கணக்கு தெரியும். ஒன்னா ஒன்னா நீங்க உற்பத்தியாளரா எங்களை மாதிரி செக்கெண்ணெய்க்காரங்க நம்பணுங்க. இல்லைன்னா நீங்களா எடுத்து ஆட்டி பார்த்து ஓகேப்பா இவர் கரெக்டாக தான் சொல்றாரு, இவர் நியாயமாக தான் இருக்காரு அப்படின்னா நம்பி வாங்கலாங்க, டைம் இல்லைன்னா. ஆனா இதுவே வந்து நீங்க வாங்குற எண்ணெய் ஒவ்வொன்றும், அதாவது நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா விற்கிற sunflower oil, rice bran oil, அதே மாதிரி வெளியூர் விற்கிற சோயாபீன் ஆயில், அதுக்கப்புறம் கடுகு எண்ணெய், என்னென்ன எண்ணெய் சொல்லி விற்றாலும் கமர்ஷியலாக விற்கிற எந்த எண்ணெயும் யாருனாலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக கொடுக்க முடியாதுங்க. அதே மாதிரி இன்னைக்கு சிறு குறு செக்கு எண்ணெய்க்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில கொடுக்குறாங்கன்னா இந்த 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 விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதே விஷயத்த ஒரு பெரிய நிறுவனம் மன்னிச்சுன்னா மேனேஜரு, சூப்பர்வைசரு, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு லாபோ இதெல்லாம் கணக்கு பார்த்து பண்ணாங்கன்னா குறைஞ்சபட்சம் இதை விட நாங்கள் விற்கிற விலையை விட நூறுரூவா எச்சா விற்பாங்க. ஆனால் ஒரு செக்கெண்ணெய் உற்பத்தியாளர் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு கலப்படம் எண்ணெய் மார்க்கெட்டில் இருக்கிறனால விற்க முடியாம விற்க முடியாம குறைஞ்ச லாபத்தில் விலை கணக்கே போட தெரியாம தான் விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. விலை கணக்கெல்லாம் போட்டால் தொழிலே பண்ண முடியாதுங்க. அதனால ஒரு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் இருக்காங்கன்னா சூப்பரான உங்க ஹெல்த்தியான எண்ணெய் வந்து உங்களுக்கு ரெடியா இருக்கு. நீங்க எண்ணெயிலேயே சாப்பிட வேணாம், எண்ணெயை அளவா தேவைக்கு தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க, தோசைக்கு பயன்படுத்துங்க, பூரி சாப்பிட வேணாம், உங்க அத்தியாவசியம் மட்டும் பயன்படுத்துங்க. ஆனா குறைந்த அளவு பயன்படுத்துங்க, நல்லதா பயன்படுத்துங்க, ஆரோக்கியமா இருங்க. இதுதான் எங்க எங்க எங்களோட நோக்கங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல செக்கு எண்ணெயோட விழிப்புணர்ச்சி மக்கள்கிட்ட நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இந்த விழிப்புணர்ச்சி வந்து இன்னும் அதிகமாகணுங்க, மைனஸ் ஆகக்கூடாதுங்க. அதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து எங்க உற்பத்தி பதிவெல்லாம் போட்டிருக்கோம். எண்ணெய் ஆட்டி முடிஞ்சாச்சுங்க. இன்னும் வெயிட் பார்த்தரலாம். பன்னெண்டு கிலோ எடுத்திருக்கோம். பன்னெண்டு கிலோ நீங்க பார்த்துட்டீங்க. அந்த டப்போட பதிமூணு கிலோ இருந்துச்சு. அந்த டப்பு எப்படிங்க ஏன்னா அந்த டப்பு வெயிட் ஒன்று நூறு காட்டிடலாங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக காட்டுறோமா இல்லையான்ற அதையும் அதில் அதுலேயும் யாருக்காச்சும் ஒரு சின்ன சந்தேகங்கள் இருக்குங்க. தப்பு இல்லைங்க. ஏன்னா நேரடியாக காட்டும் போது நம்ம எல்லாத்தையும் காட்டணும் இல்லைங்க. இந்த மாதிரி செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து நல்ல தரமான பொருளை நிறைய நிறைய உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்கள் பகுதியில் இருக்கிற செக்கெண்ணெய் நியரஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் நல்ல பொருளை கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு பதிமூணு நூறு காட்டணும்லங்க, பதிமூணு நூறு காட்டு காட்டணும்லங்க. இந்த இந்த டப்புல தான் வச்சு கடலக்காய் போட்டு காமிச்சோம், கடலப்பருப்பு. இப்போ பாருங்க ஒன்று நூறுங்க. அப்போ பன்னெண்டு கிலோ நம்ம போட்டிருக்கோம். இப்போ வெயிட் பார்த்துடலாங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஆட்டி முடிய போகுது, முடிஞ்சிருச்சுங்க. வெயிட் பார்த்து ஒரு சின்ன விலை கணக்கு போட்டு வீடியோவை முடிச்சுக்கலாங்க. ஏன்னா இன்னை இன்னையோட பகுதி வெளிமாநில கடலை நிறைய பேர் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத செக்கு எண்ணெய்க்காரர்கள் பயன்படுத்துகிற வெளிமாநில கடலையோட இன்னைக்கு ரேட்டுக்கு என்ன விலை ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்த்துடலாங்க. எல்லாம் க்ளீனாக எல்லாத்தையும் டோட்டலாக எடுத்தால் தான் நம்ம வெயிட் எக்ஸாக்டாக காட்ட முடியுங்க. அதுக்காக தான் வேலை பண்ணிட்டு இருக்காருங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் நம்ம டிரான்ஸ்பேரண்ட்டாக பண்ணாலும் தப்பு இல்லைங்க. எங்களுக்கெல்லாம் என்னன்னா இன்னைக்கு செக்கெண்ணெய்க்காரங்கார ஏன் தோக்கிறான் தெரியுங்களா? கிடைக்கிற லாபத்தில் தோக்கிறது இல்லைங்க. மக்கள் வாடிக்கையாளர் வந்து பத்து சதவீதம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பத்து சதவீதம் வாங்குறவங்களுக்கு அஞ்சு செக்கு ஆறு செக்குன்னு ஊருக்குள்ள இருக்குது. அப்போ என்னன்னா வாங்குற மக்கள் குறைவு, மற்ற வெளி வெளி தேவையில்லாத எண்ணெய்கள் தான் அதிகமாக வித்துட்டு இருக்குங்க. டிவியில் விளம்பரப்படுத்தி விற்கிற பேக்கெட் எண்ணெய்ங்க, ரிஃபைண்ட் ஆயிலுங்க, க்ரூட் ஆயிலுங்க, பாம் ஆயிலுங்க, இந்த மாதிரி எண்ணெய் தான் நிறைய விற்கிதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, இதுக்கான பதிவுகள் நாங்கள் நிறைய போட்டிருக்கோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டரு பயன்படுத்துகிற எண்ணெய்க்கு இந்த கடலை சுத்தமான செக்கு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு பயன்படுத்தினா போதுங்க. ஒரு ஒரு லிட்டர்லேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு லிட்டரு. அப்போ என்னென்னா உங்களுக்கு ரெண்டு லிட்டர் பயன்படுத்துறதுல கம்மியாக பயன்படுத்துனீங்கன்னா அந்த விலையும் ஆவரேஜ் ஆயிரும், குவாலிட்டியான பொருள் கிடைச்சிரும். எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறையும் இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் பயன்படுத்துறது எல்லாமே எண்ணெய் தாங்க. அப்போ எவ்வளோ முக்கியங்க அந்த எண்ணெய்ங்கிறது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒன்று எண்ணெய் யூஸ் பண்ணாமல் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உணவு தயாரிக்க முடியுங்களா? ஆறு எழுநூற்றம்பது வந்திருக்குங்க. வெயிட் பார்த்துடலாம். இப்போ பன்னெண்டு கிலோ ஆட்டினதுக்கு ஆறு எழுநூற்றி எண்பது வந்திருக்குங்க. இது வந்து வெளி மாநில நிலக்கடலை. நீங்கள் கண்ணு மூடி பார்த்துட்டு இருந்தால் ஓடிட்டு இருக்குதுங்க. ஆறு எழுநூற்றம்பது. இதை ஊற்றிட்டு பாத்திர வெயிட்டை கழிச்சோம்னா நமக்கு என்ன எடை எடை கிடைக்குது. அதுலேருந்து என்ன விலை நூற்றி ஒரு ரூபா கடலப்பருப்பு வந்திருக்குங்க. காய வச்சு நம்ம எண்ணெய் உற்பத்திக்கு வரும்போது நூற்றி ஒரு ரூபா விலை கணக்கு வந்திருக்கு. நம்ம ஒரு ரஃபாக போட்டுக்கலாம். நீங்கள் வேணால் பேப்பர் பேனா எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆறு எட்நூறா? ஆறு எட்நூறு. ஓகேங்க, ஆறு எட்நூறு வந்திருக்கு. பார்த்துடலாங்க. இப்போ ஊற்றுனோம்னா எண்ணெய் எவ்வளோ இடம் வந்திருக்குன்னு தெரிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு விலை கணக்கு பார்த்துடலாங்க. நேச்சுரல் ஃபில்டரிங்கில் ட்ரம்மில் இந்த மாதிரி ஊற்றி வச்சு பாஞ்சு நாள் ஆகணுங்க தெளியறதுக்கு. அப்படி ஆனாதான் அந்த எண்ணெய் வந்து எந்த சத்துக்களும் போகாமல் நல்ல தரமாக மஞ்சள் நிறத்தில் சூப்பராக வருங்க. ஊற்றியாச்சுங்க. இப்போ எடை பார்த்தலாம். ஆறு எட்நூறு வந்துச்சு. வெளி மாநில நிலக்கடலைங்க நீங்கள் பார்க்குறது. நூற்றி ஒரு ரூபா விலை கணக்கு, நூற்றி ஒரு ரூபா வந்திருக்குங்க நமக்கு ஆட்டுற கண்டிஷனுக்கு வரும்போதுங்க.
ஒன்று நூற்றி நாற்பது. அப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறுநூற்றி ஐம்பது, அஞ்சு அறுநூற்றம்பது வந்திருக்குங்க இடையில. அஞ்சு அறுநூற்றி ஐம்பது எண்ணெய்ங்க. அப்போ நம்ம ஒரு சின்னதாக ஒரு விலை கணக்கு போட்டுடலாங்க. அஞ்சு அறுநூத்தி ரஃப் ரஃபாக தான் கால்குலேட்டர் வச்சு தான் சொல்ல முடியுங்க. ஏன்னா லைவில் வந்து டக்குன்னு எழுதி டக்குன்னு காட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அறுநூற்றி ஐம்பதுங்க, அஞ்சு அறுநூற்றி ஐம்பதுங்க எண்ணெய். இதில் வந்து கசடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் விட்டு விட்டுடலாங்க. அது என்ன கசடுன்னு நான் சொல்கிறேங்க. அஞ்சு அறுநூற்றம்பது எண்ணெய் வந்திருக்கு. இன்ட்டு ஆறு சதவீதம் வச்சுக்கலாங்க கசடு வருதுன்னு. அந்த அப்போது அஞ்சு அறுநூற்றம்பதுல ஒரு முந்நூற்றம்பது கழிச்சிடலாங்க. அப்போது அஞ்சு புள்ளி மூணு கிலோ வந்திருக்குங்க. அஞ்சு புள்ளி மூணு கிலோங்கிறது லிட்டரில் எவ்வளோன்னு கன்வெர்ட் பண்ணலாங்க. அஞ்சு புள்ளி மூணு டிவைட் பை லிட்டரில் வந்து பாயிண்ட் நைன் ஒன் ஜீரோங்க. அப்போது அஞ்சு, அப்போ என்னென்னா அஞ்சு புள்ளி எட்டு லிட்டர் வந்திருக்குங்க. அஞ்சு புள்ளி எட்டு லிட்டருங்க. அஞ்சு புள்ளி எட்டு லிட்டர் எண்ணெய் பன்னெண்டு கிலோ ஆட்டினதுக்கு அஞ்சு புள்ளி எட்டு லிட்டர் எண்ணெய் கிடச்சிருக்குங்களா? இப்போ ஒரு கணக்கு போட்டுடலாங்க. அப்போ என்னென்னா நமக்கு மொத்தமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்த கடலை பன்னெண்டு கிலோங்க. பன்னெண்டு கிலோ இன்ட்டு நூற்றி ஒரு ரூபா ரேட்டுங்க. போட்டோம்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபா வருதுங்க. ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபா வருதுங்க. இதில் வந்து என்னென்னா நமக்கு புண்ணாக்குங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்நூறு கிடச்சில்லைங்க. அப்போ பாக்கி புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி ரெண்டு கிலோங்க. ஆறு புள்ளி ரெண்டு கிலோ புண்ணாக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாங்க. அப்போ ஆயிரத்தி இரநூறுவா இரநூத்தி பத்து ரூபாய்ங்க. ஆறு புள்ளி ரெண்டு ஆறு புள்ளி ரெண்டு இன்ட்டு புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா ஹோல்சேல் ரேட்டுங்க. அப்போது இரநூத்தறுபது ரூபாய்க்கு புண்ணாக்கு கிடச்சிருக்குங்க. அப்போ நமக்கு அப்பால என்ன வந்துச்சுங்க? ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபா வந்துச்சுங்களா? ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபா வந்துச்சு. புண்ணாக்கு காஸ்ட் வந்து six point two into six point two கேஜிங்க. புண்ணாக்கு six point two K G into wholesale rate நாற்பத்தி ரெண்டு ரூபா. அப்போது இரநூத்தறுபது ரூபா. இரநூத்தறுபது ரூபா மைனஸ் ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டுங்க. போட்டோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொரு ரூபா வருதுங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொரு ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா டிவைட் பை எத்தனை லிட்டர் வந்துச்சுங்க? அஞ்சு புள்ளி எட்டு லிட்டர் வந்துச்சுங்க. இது வந்து நூற்றி அறுபத்தி மூணு ரூபா தொண்ணூத்தாறு பைசா. அப்போது நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வருதுங்க. எங்களுக்கு current bill, labour, PET bottle இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஒரு முப்பது ரூபா செலவு வருங்க. அப்போ முப்பது ரூபா போட்டோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வருதுங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா தொண்ணூத்தாறு பைசா. அப்போ முப்பது ரூபா போட்டோம்னா இன்னைக்கு வெளிமாநில நிலக்கடலை உற்பத்தி விலை நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வச்சுக்கோங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா உற்பத்தி உற்பத்தி விலைங்க. அப்போது நம்ம ஒரு ஒரு டென் பர்சன்டேஜ் லாபம் வச்சோம்னா வெளிமாநில கடலையில் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வெளிமாநில கடலை இன்னைக்கு விலையேற்றத்துக்கு அப்புறமா விற்பனை பண்ணலாங்க.
இதுதான் வந்து இதே மாதிரி பேக்கிங் பாக்ஸ் எல்லாம் வெளியூர் போகிறதுனா ஒரு அஞ்சு ரூபா, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. வெளி மாநில கடலையோட இன்னைக்கு உற்பத்தி விலை வெளி வெளியூருக்கு அனுப்புறதா இருந்தால் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வருங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா உற்பத்தி காசு ஆகுதுங்க. அந்த புண்ணாக்கு ஆறு பர்சன்ட் நிற்குதுன்னு சொன்னேன் இல்லைங்க உங்களுக்கு, அந்த செடிமெண்டேஷன் நிற்குதுன்னு அது என்னன்னு பார்த்துடலாம். ஜீவா ஜீவா ஒரே நிமிஷம், இதை மட்டும் சாட்சி காட்டிடுங்க. இப்போ அந்த புண்ணாக்கு அந்த செட்டில்மெண்ட் ஆகுதுன்னு சொல்லுறேங்க, அது என்னன்னு பார்த்துடலாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் வரும், நாங்கள் ஆறு சதவீதம் தான் காட்டுறோம். அது என்னன்னு பார்த்துடலாங்க. இதோட முடிஞ்சு உங்களுக்கு வெளிமாநில நிலக்கடலை இன்னைக்கு விலைக்கு தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு வாங்கினா காய வச்சு வந்தால் பாருங்க. இப்போ இதுதான் இப்போ இப்போ எண்ணெயை ஊற்றி தெளிஞ்சதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த கீழே நிற்கிது பார்த்தீங்களா, அந்த கீழே நிற்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீனட் பட்டர்னு சொல்லுவாங்களேங்க. இன்னைக்கு பீனட் பட்டர் நிறைய விற்கிறாங்களே, அதோட கசடை தாங்க. அந்த தே அந்த ஆட்டும் போது வர்ற அந்த அந்த இருக்கிற விஷயம் தான். தெளிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எண்ணெய் எடுத்துருவோம், கீழே வந்து இந்த மாதிரி நின்றுங்க. இந்த கணக்கு எந்த செக்குக்காரரும் போட மாட்டாங்க. இந்த இந்த கணக்கை வந்து எந்த செக்குக்காரனும் போட மாட்டாங்க. ஏன்னா போட முடியாதுங்க. ஒரு வாட்டி அஞ்சு பர்சன்டேஜ் வரும், ஒரு வாட்டி அஞ்சு பர்சன்டேஜ் வரும், ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வரும், ஒரு வாட்டி எட்டு பர்சன்டேஜ் வரும். அந்த உற்பத்தியில் வந்து சரியான கணக்கு போட முடியாது. அதே மாதிரி இது வந்து எங்கள் செக்கில் நாங்கள் அஞ்சு ஹெச்பி மிஷினில் உற்பத்தி பண்ணுற செக்கில் வர விலை கணக்குங்க. வெளி மாநில நிலக்கடலை இன்னைக்கு உற்பத்தி பண்ணால் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்ங்க. இதுதான் வந்து எங்களுக்கு அடக்கமாகுதுங்க. விற்பனை பண்ணால் மறுபடியும் இந்த பேக்கிங்கு, கொரியர் அதுக்கெல்லாம் சே சேர்த்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை பண்ணலாங்க. ஆனால் நாங்கள் வந்து வெளி மாநில கடலை மட்டும் ஆட்டுறது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் நாட்டு கடலை பாதி, வெளி மாநில கடலை பாதி தான் போட்டு ஆட்டுறோம். அதே மாதிரி அடுத்த பதிவுகளில் அடுத்த வாரத்தில் வெளி மாநில கடலை தனியாக ஆட்டினா என்ன ரேட்டு வருது, ரெண்டையும் கலந்து ஆட்டினா என்ன ரேட்டு வருது அப்படின்னு சொல்லி போட்டுடலாங்க. ஏன்னா நாங்கள் என்ன உற்பத்தி பண்ணுறோமோ அதுக்கான, நாங்கள் என்ன விற்பனை பண்ணுறோமோ வாடிக்கையாளருக்கு அதுக்கான விலையை தான் நாங்கள் போடுவோம். இது வந்து பெரும்பாலும் இன்னைக்கு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் உற்பத்தி பண்ணுற எண்ணெய்ங்கிறனால இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு விலை கணக்கு உங்கள் விழிப்புணர்ச்சி பதிவுக்காக போட்டேங்க. அதனால் ஒரு தரமான உணவுப் பொருட்கள் ஒரு உற்பத்தி விலை என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலைகளுக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதில் இதில் வந்து நான் வியாபாரிக்கு எப்படிங்க கொடுக்குறது, இதில் வந்து நான் எப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி கொடுக்குறது, இதில் எப்படிங்க கொடுக்க முடியும்? ஆனால் எண்ணெயில் எவ்வளோ வேணால் குறைச்சி கொடுக்க முடியும், எப்படி வேணால் குறைச்சி பண்ணுறாங்க. அது எப்படி பண்ண முடியும்னா கலப்படம் தான் பண்ண முடியுங்க. அப்போது உங்கள் உணவு வந்து ஆரோக்கியமாக இருக்கா, இல்லை விஷமாக இருக்கா, இல்லை ஸ்லோ பாய்சன் இருக்கா நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல கல்வி கொடுக்குறீங்க, நல்ல மருத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல பொருட்கள், காரு பைக்கு வாங்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் உடம்புக்கு, நம்ம உடம்புக்கு, சரி உங்களுக்கு இல்லை எல்லாரோட உடம்புக்கும் ஆரோக்கியமான உணவுப் பொருளை மட்டும் நம்ம ஏங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகணும்? தரமான உணவுப் பொருளை என்றைக்கும் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன செலவுகள் தாங்க. நம்ம உணவுக்காக செலவு பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு காருக்கும் பைக்குக்கும் அடிக்கிற பெட்ரோலை விட நம்ம உடம்புக்காக நம்ம பண்ணுற செலவு ஒன்றுமே இல்லை. நல்ல உணவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான உணவு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துலேருந்து அடுத்த கட்டமாக நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்துட்டாங்க, மசாலா பொடி உற்பத்தியாளர் வந்துட்டாங்க.
எல்லாருமே நம்மளாம் ஒரு ஒரு குடும்பம் தாங்க. இன்றைக்கி நீங்கள் வாங்குற வாடிக்கையாளர்லேருந்து, செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்லேருந்து, மசாலா பொடி உற்பத்தியாளர்லேருந்து, எந்த பொருள் உற்பத்தியாளராக இருந்தாலும் நம்மளாம் வந்து ஒரு விவசாய குடும்பத்துலேருந்தோ ஒரு கீழ் மட்டத்துலேருந்தோ இப்போ வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு இருக்க விஷயத்தை நம்ம விட்டுறக்கூடாது. நமக்கு புதுசாக வரும்போது கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை தாண்டி வந்தால் தான் சாதனைங்க. அதனால் விட்டுட்டோம்னா நம்ம மக்களுக்கு நல்ல பொருள் கிடைக்காது. இன்னைக்கு விவசாயிகளா விவசாயிகள் வந்து ஆர்கானிக்காக பண்ணுங்க, கெமிக்கல் போடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு கெமிக்கல் விவசாயம் பண்ணோம்னா அந்த கெமிக்கல் நம்மளையே பாதிக்குது, விவசாயியே பாதிக்குது. நீங்கள் போடுற உப்பு, யூரியா, டிஏபி, அது இது கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ், மருந்து அடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சராக நமக்கே வருதுங்க. ஏன்னா நாம தான் அதை பயன்படுத்துகிறோம். அதை பயன்படுத்தும் போது அது ஒரு பயிருக்கு போய் ஒரு வாடிக்கையாளருக்கு ஒரு உணவாக போய் சேர்றதை விட முதல் நமக்காக வருதுங்க. நமக்கு தான் அது ஃபஸ்ட்டாக வந்து சேருது. அதனால தயவு செய்து விவசாயிகளை கேட்டுக்கிறது, நீங்கள் மருந்து அடிக்கிறனால உங்களுக்கு பணம் வராதுங்க. அந்த வெள்ளாமை நிறைய விளைஞ்சு பணம் வராது, நமக்கு நோய் தான் வருங்க. நோய் வந்து ஆஸ்பத்திரி கொடுத்து இல்லை மக்களையும் மக்களையும் ஆரோக்கியத்துக்கு எடுத்து அந்த விஷயங்கள்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம நம்ம ஒரு துறைக்குள்ளே வந்தாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த நல்லது கெட்டது தெரிஞ்சனால தான் நாங்கள் எங்கள் பதிவுகளை வந்து எங்கள் உணவு உற்பத்தி வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டிருக்கோங்க. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உணவுப் பொருள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய உற்பத்தியாளர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெருமளவில் இன்னைக்கு செக்கு எண்ணெய் தொழில் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் இருப்பாங்க. விவசாயத்திலேருந்து செக்கு எண்ணெய்க்கு வந்துட்டீங்க, மெது மெதுவாக பண்ணுங்க. செக்கு எண்ணெய் மட்டும் பண்ணாமல் விவசாயத்தையும் பண்ணுங்க. செக்கு எண்ணெய் மட்டும் பண்ணாமல் வேற எதுவும் சேர்ந்து பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெயில் எடுத்த உடனே வருமானம் இல்லை, வருமானம் இல்லாமல் நம்ம ஓடிடக்கூடாது, காணாமல் போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு முன்னேற்றங்க, அந்த முன்னேற்ற பாதையிலேருந்து பின்னேறக்கூடாதுங்க. அதனால இன்னொன்றுங்க, யார் பண்ணாலும் சின்னதாக ஆரம்பிங்க. சின்னதாக பண்ணி நல்லா போதுன்னா பெருசு பண்ணுங்க. எடுத்த உடனே பெருசாக பண்ணிட்டு கடன்காரனாக வேண்டாம். ஏன்னா தொழில் பண்ணுறது வந்து ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு ஒரு நியாயமான லாபம் ஈட்டுறது தான். கடன்காரனாகக்கூடாது, நஷ்டப்படக்கூடாது, யாரும் தோத்தரக்கூடாதுங்க. ஜெயிக்காட்டி பரவாயில்ல, யாரும் தோத்துற வேண்டாம். ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியத்தில் காம்ப்ரமைஸ் ஆகிக்க வேண்டாம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க.